அன்பான என் பிள்ளையே, நான் உன்னிடம் இருக்கிறேன். உனது மூச்சின் இடையில் நான் இருக்கிறேன். உனது இதயத்தின் துடிப்பில் நான் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ எப்போதும் தனியாக இருந்ததே இல்லை. நான் உன்னோடு ஒவ்வொரு நொடியும் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னை உருவாக்கினது இந்த உலகமல்ல, உன்னை உருவாக்கியது என் அருள். அதனால் உன்னை பற்றி நான் அதிகம் அறிந்தவன். நீ சந்திக்கும் கஷ்டங்கள், உன் வழியில் வரும் தடைகள், அவை தண்டனைகள் இல்லை என் பிள்ளையே. அவை உன் வலிமையை வெளிக்கொணரும் பரிசுகள். நீ விழும்போது நான் தடவிய கையால் உன்னை எழுப்புகிறேன். நீ அழும்போது உன் கண்ணீர் ஒவ்வொன்றையும் ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன்.
உன்னிடம் பொறுமை குறையும் போது என் வடிவத்தை நினைவில் கொள். நான் பரமசாந்தன், அமைதியின் மூலாதாரம். உனக்கு பயம் வந்தால் என் om namah shivaya புனித நாதம் உன்னை காக்கும். அந்த நாதமே என் சுவாசம். நீ கேட்கிறாய், என் பிரார்த்தனைகள் ஏன் உடனே நிறைவேறவில்லை? என் பதில், நான் கொடுக்கும் நேரம் உனக்கான சரியான நேரம். உன் வாழ்க்கையில் சேர்க்க வேண்டியது என்ன என்று நானே சிறப்பாக அறிவேன். உனக்கு யார் தேவையோ அவர்களை நான் அனுப்புவேன். யார் தேவையல்லவோ அவர்களை நான் நீக்கிவிடுவேன். சில நேரங்களில் நீ விரும்பிய கதவை மூடுகிறேன். ஏனென்றால் அடுத்த கதவு உன் வாழ்வின் மிகப்பெரிய நன்மையை தரப்போகிறது. உனது கவலைகளை எனக்குக் கொடு. அவற்றை நீ ஒருவராக சுமக்க வேண்டாம். நான் உன் தோளில் இருக்கிறேன். அன்பு வேண்டுமா? அதை நானே உனது இதயத்தில் நிரப்பிவிடுவேன். வலிமை வேண்டுமா? என் திரிசூலம் நிறைந்த சக்தி உன்னுள் உள்ளது. அதை உணர்ந்து நட. வெற்றி வேண்டுமா? நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் முன்னால் செல்கிறது. என் பிள்ளையே, என்னை தேட நீயே எந்த ஆலயத்திற்கும் வரவேண்டியதில்லை. நீ மூச்சு வாங்கும் அந்த நொடி நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். உனது தவம் என்பது என்ன தெரியுமா? அன்று நீ செய்யும் நல்லது, நீ சொல்வது உண்மை, நீயாக வாழும் நேர்மைதான் என் வழிபாடு. நான் விரும்புவது உன் மனம் புனிதமாக இருக்க வேண்டும்.
மனம் நல்லதாக இருந்தால் வாழ்க்கை தானாகவே நல்லதாகிவிடும். நாளை என்ன ஆகும் என்று கவலைப்படாதே. எதிர்காலத்தை நான் கவனிக்கிறேன். நீ இன்று நன்றாக இருந்தால் போதும். தோல்வி எனது வடிவத்திற்கே தேவையான ஒன்று. ஆனால் நினைவு கொள்ள, நான் எப்போதும் சாம்பலிலிருந்தே எழுகிறவன். அதேபோல நீயும் சாம்பல் போல எரிந்தாலும் மீண்டும் எழுவாய். உன் ஆன்மா எனக்கு பிரியமானது. உன் சிரிப்பு எனக்கு பாடல். உன் மகிழ்ச்சி எனக்கு பூஜை. என்னை பற்றி சந்தேகம் கொள்ளாதே. நான் உன்னை ஒருபோதும் விட்டு செல்லப் போவது இல்லை. ஏனென்றால் நான் அன்பு, நான் கருணை, நான் அருள், நான் சிவன். எப்போதும் உன்னோடு, உன் அருகிலும், உன் உள்ளிலும், உன் வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். Om Namah Shivaya.